Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சுவையான sidedish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம எப்பவும் சாப்பிட்ற சட்னிலேருந்து குருமாலேருந்து ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை உருட்டு உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்துக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறாங்க. இது ரெண்டும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் செவந்து சீரகமும் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட சின்ன பல்லு பூண்டாக ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் நல்ல பெரிய பல்லு பூண்டாக சேர்த்துனா ஒரு 5லேருந்து 6 பல்லு சேர்த்துட்டு கூடவே மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம சேர்த்துன இஞ்சி அதே மாதிரி பூண்டு நம்ம சேர்த்துன பருப்பு இல்லாமல் நல்லா செவந்து வறுப்பட்டு வந்துருச்சு. இது கூட காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் நல்லா கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்குங்க. இந்த மிளகாய் நல்லா காரம் நான் 3 சேர்த்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் மிளகாய் நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்து முழுசாக உரிச்சு அப்படியே சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா சுருங்கி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுக்கும்போது பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்தோடனே ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், அந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் மாங்காய், மூக்கு மாங்காய் எடுத்திருக்கேங்க. அதை வந்துட்டு தோல் நீக்கிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா துருவியும் சேர்த்துக்கலாம், நான் காமிச்சிருக்க மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு முழு மாங்காயில் ஒரு முக்கால் மாங்காய் இது கூட சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. மாங்காயிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் நல்லா கெட்டி துவையலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். நீங்களுக்கு ரொம்ப அரைப்படுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வலுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொரகொரன்னு இல்லாமல் ரொம்ப வலுவழுப்பு இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா சாதத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததான் இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்புக்கு நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கினா அதே எண்ணெயில் தாளிச்சிக்கிறேன். அந்த எண்ணெயிலேயே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூட ஒரே ஒரு வரமிளகா 2ஆக கிள்ளி சேர்த்துக்கலாங்க. கூட 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த துவையலை இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த தாளிப்பு அந்த துவையல் கூடயும் கொட்டிக்கலாம், இல்லைனா நீங்கள் துவையலை அந்த பேன்லேயும் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி வச்சிருந்த துவையலை வந்து அந்த பேனில் சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி பரட்டி எடுக்கும்போது இனியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தோடு சாப்பிட்றக்கெல்லாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கறனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி அந்த எண்ணெயோட தாளிப்போட பரட்டி விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான மாங்காய் துவையல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான மாங்காய் துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.